ஒரு கிளாமரா நடிச்ச ஒரு ஹீரோயின் வந்து இந்த மாதிரி சாமி படத்தில் நடிக்கலாமா, இது என்னன்னு சொல்லிட்டு அப்போ எப்படி சர்ச்சை இருந்துச்சோ, இரண்டாம் பாகம் வெளியாகும் பொழுது அதே மாதிரி ஒரு சர்ச்சை கிளம்புது. இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
முத்த காட்சிகளில் நடிச்சிருக்கிறாங்க, ஆடை குறைப்பு நிறைய செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில இவங்க நிறைய லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்துருக்கன்றதெல்லாம் ஸோ பதிவு பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? அப்போது ஒரு ஒரு நடிகை மீதும் அந்த சமூகத்தோட ஒரு பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல.
இல்ல, அதுக்காகவும் அவங்க வந்து அசைவம் சாப்பிடாம இருக்காங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும்மா, அதெல்லாம் யாருமா பார்த்தீங்க? நீங்க பார்த்தீங்களா? நீங்க பார்த்தீங்களா? நீங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து அசைவ சாப்பிடும் சொல்றதுதான் அதெல்லாம், அசைவம் சாப்பிடாம இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு விஷயம். நடிகைகள் சொல்றது எல்லாத்தையும் எடுத்துக்காது. ஒரு நடிகை சொன்னாங்க,
லேடி சூப்பர் ஸ்டார்னு தன்னை யாரும் அழைக்க கூடாது அப்படின்னு சமீபத்துல ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க nayanthara அவர்கள்.
யார் அழைச்சது? உங்க தப்பு, அழைச்சது உங்க தப்பு. ஃபர்ஸ்ட் கேள்வி, கூப்பிடாதீங்கன்னு அப்படி இல்லை, கூப்பிடாதீங்கன்னு சொல்றது யார்?
ஆல்ரெடி சொல்றாங்க, அதை கூப்பிடாதீங்கன்னு சொல்றாங்க, அவங்க தான் சொல்றாங்க.
அவங்க தான் சொல்றாங்க. கூப்பிட்டது யார்?
ஆடியன்ஸ் கூப்பிடுறாங்க, அதனால கூப்பிடாதீங்க அப்படின்னு.
ஆடியன்ஸ் யார் கூப்பிட்டது? யார் சொன்னதுன்னு கேட்கிறேன் நான்.
இல்ல, எத்தனையோ பொது மேடைகள்ல விருது
எந்த ஆடியன்ஸ்? யாரு? யாரு? எங்க அது? எந்த பொதுமறையில யார் கொடுத்தது?
கொடுக்குற மேடைகள்ல அவங்கள அழைக்கும் போதே லேடி சூப்பர் ஸ்டார்னு அழைக்கிறாங்கல்ல.
நான் தான் சொல்றேன்ல, நான் திரும்ப நான் சொல்றேன், யாருன்னு கேட்கிறேன், எங்க?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் சேகுவாரா ஜெய்சங்கர் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
mookuthi amman படத்துடைய இரண்டாம் பாகம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்றாங்க. முதல் பாகம் வரும்போது எப்படி ஒரு சர்ச்சைகள் இருந்துச்சோ, ஏன்னா அந்த படத்துல வந்து nayanthara நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கிளாமரா நடிச்ச ஒரு ஹீரோயின் வந்து இந்த மாதிரி சாமி படத்துல நடிக்கலாமா, இது என்னன்னு சொல்லிட்டு அப்போ எப்படி சர்ச்சை இருந்துச்சோ, இரண்டாம் பாகம் வெளியாகும் பொழுது அதே மாதிரி ஒரு சர்ச்சை கிளம்புது. இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, பொதுவா என்னுடைய பார்வைன்னா, என் பார்வை மட்டும் கிடையாது, பொதுவான பார்வை என்ன, ஒரு கிளாமர் ரோல்ன்றது தான் கடந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு சில ஆபாச காட்சிகள்லேயே இவங்க நடிச்சிருக்கிறாங்க, முத்த காட்சிகளில் நடிச்சிருக்கிறாங்க, ஆடை குறைப்பு நிறைய செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில இவங்க நிறைய லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்துருக்கன்றதெல்லாம் ஸோ பதிவு பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? அப்போது ஒரு ஒரு நடிகை மீதும் அந்த சமூகத்தோட ஒரு பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போது ஒரு சமூகம் சார்ந்து ஒரு வழிகாட்டுதலுக்காக வணங்கக்கூடிய ஒரு இறைவன், ஒரு கடவுள், அந்த கேரக்டரில் வந்து நீங்கள் நடிக்கும்போது மக்களுடைய பார்வைன்றது வந்து பொதுவான பார்வை தானே. அந்த பார்வை எப்படி இருக்கும்? ஒரு கிளாமர் ஆர்டிஸ்ட்டு, அதை தாண்டி ஒரு ஆபாச நடனம் ஆடக்கூடிய ஒரு நடிகை ஒரு கடவுள் பாத்திரம் எடுத்து நடிக்கும்போது நிச்சயமாக அது வந்து ஒரு விமர்சிக்கப்படும் தானே. கடந்த காலத்தில் வந்து KR Vijaya நடித்தாங்க, அது பெரிய அளவில் வந்து யாருமே அதை பற்றி பேசவே இல்லை. அந்த பாத்திரம் அந்த கேரக்டரோட அப்படியே ஒன்றி போயிடுவாங்க KR Vijaya. But நயன்தாராவுக்கும் பார்வை, nayanthara மீது உள்ள அந்த சமூகத்தோட பார்வையும், ரசிகர்கள் பார்வையில்லை, சமூகத்தோட பார்வையும், கேஆர் விஜயா மேல உள்ள பார்வையும் வித்தியாசப்படுதா இல்லையா?
இல்ல அது ஒரு கலை தானே, அந்த கலைக்கு முழு அர்ப்பணிப்போட அவங்க பண்ணும் பொழுது
கலைன்றது எது கலை? ஆடை குறைப்பு செஞ்சு குத்தாட்டம் போடுறது கலையா? எது கலை? நீங்க வந்து ஒரு கடவுள் கதாபாத்திரத்தை எடுத்து நீங்க நடிக்கிறீங்க, அது கலை. ஆனால் யார் எடுத்து நடிக்கிறாங்கன்னும் போது தான் அங்க அந்த
இல்ல அதுக்காகவும் அவங்க வந்து அசைவம் சாப்பிடாம இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்
அதெல்லாம் இருக்கட்டும்மா. அதெல்லாம் யாருமா பாத்தீங்க? நீங்க பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்களா? அவங்க வந்து அசைவ சாப்பிடும் சொல்றதுதான் அதெல்லாம். அசைவம் சாப்பிடாம இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு விஷயம். நடிகைகள் சொல்றது எல்லாத்தையும் எடுத்துக்காது. ஒரு நடிகை சொன்னாங்க, அது சொன்னாதான் சில நேரங்களில் கசப்பாயிடுது சில பேருக்கு. ஒரு நடிகை சொல்றாங்க, ஒரு மூத்த நடிகை தான் அவங்க, அவங்க 4 டைவர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து, நான் படப்பிடிப்புக்கு போகும்போது வந்து இந்த நான்வெஜ் பாத்திரங்களை ஏதாவது இந்த ஃபுட்டு கொடுக்கும்போது, ஷூட்டிங்கில் ஃபுட்டு கொடுக்கும்போது இந்த நான்வெஜ் பாத்திரங்களை வந்து வெஜிடேரியன் பாத்திரங்களை வந்து நான்வெஜ்ஜில் போட்டுருவாங்களோன்றதுக்காகவே நான் வீட்டிலேருந்து சுத்தமான சைவ சாப்பாடு எடுத்துகிட்டு போவேன்றாங்க. அவங்க 4 டிவோர்ஸ் பண்ணுவாங்க. அவங்க
இல்ல அவங்க டிவோர்ஸ் பண்ணதுக்கும் அவங்க சாப்பிடுற உணவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
சாப்பாடு இங்கே ஆமாம், இதை கேட்குறீங்களா சொல்கிறேன். இதுதான் இங்கே சொன்னாதான் உடனே பல பேருக்கு கோபம் வருது. நான் சொல்கிறது அது இல்லை. சுத்தம் என்பது நீங்கள் வந்து உங்கள் மனசுல தான் இருக்குது சுத்தம்ன்றது. நீங்கள் நான்வெஜ் கூட சாப்பாடே கிடைக்காம இடத்துல போறீங்க, அப்போ நீங்கள் வந்து நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுவீங்க. நான்வெஜ் சாப்பிட்றோம், அதாவது நான் வெஜிடேரியன் சொல்லிட்டு நீங்கள் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களெல்லாம் நீங்கள் வந்து ஊனப்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை தான் முக்கியம். நான் வந்து சைவம், நான் வீட்டிலேருந்து சாப்பாடு வந்து ஷூட்டிங் போகும்போது நான் வந்து சுத்த சைவம் கொண்டு போயிடுவேன்னு சொன்னால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்ல சைவம் போடுவாங்க, அசைவம் போடுவாங்க, அந்த கரண்டியை தூக்கி இந்த கரண்டியை போட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபீல் பண்ணி அதுக்காக நான் வீட்டுல இருந்து சைவம் சாப்பிட்றேன், அதுதான் சிக்கல். இங்க சைவம் சாப்பிட்றது பிரச்சனையே கிடையாது. ஆனால் அசைவம் சாப்பிட்றவங்களை வந்து நீங்க எந்த வகையிலும் காயப்படுத்தக்கூடாது. கரெக்ட் புரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க? நான் எதுவும் தவறா சொல்லல. நான் சொல்றது கேட்டா இந்த சுத்தம் வந்து வாழ்க்கையிலே வேணும்னு நான் சொல்ல வரேன். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
இல்ல ஆனா இவ்வளவு விமர்சனங்கள்
இது உணவுல மட்டும் இல்லம்மா, வாழ்க்கை உணவுல மட்டும் சுத்தம் இருந்து பிரயோஜனம் இல்ல, வாழ்க்கையிலே சுத்தம் இருந்ததுக்காக நான் சொல்றேன். எங்க கிட்ட ஒருத்தர் இருக்கிறாரு, எங்க நண்பர் தான் அவரு, சரிங்களா? அவர் வந்து வெளிப்படையா சொல்லக்கூடிய நபர். எஸ், I am womaniser அவர் சொல்லுவார். ஆனால் அவர்கிட்ட போயிட்டு நீங்க வந்து ஒரு நெயில் கட்டர் கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா கொடுக்க மாட்டார். பேனா கேட்டா கொடுக்க மாட்டாரு. கேட்டா என்ன சொல்ல கேட்டா இன்ஃபெக்ஷன் ஆயிடும்னு. பேனா கேட்டா கொடுக்க மாட்டாரு, நெயில் கட்டர் கேட்டா கொடுக்க மாட்டாரு. கேட்டான்னு கேட்டா அதெல்லாம் நான் யூஸ் பண்ண பொருள் நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அது இன்ஃபெக்ஷன் ஆயிடுவார். ஆனா அவர் வெளிப்படையா சொல்லிட்டான் விமனைசர்னு சொல்லுவார். அப்போ இதுக்கு என்ன பொருள்? இங்க சுத்தம் என்பது நீங்க ஏதோ வந்து கேட்டா ஒரு குறிப்பிட்ட வந்து சைவத்தை சாப்பிட்றதுல அசைவத்தை சாப்பிட்றதுல கிடையாது. இப்ப நான் கேட்கிறேன், நீங்க ஒரு நாள் நீங்க வந்து சைவம் வந்து விரதம் இருக்கிறீங்க, நான் சைவம் இருக்கிறேன், நான் படப்பிடிப்பு முடிக்க வேண்டிய, அதுக்கு முன்னாடிலாம் நீங்க சாப்பிட்டீங்கல்ல, அதுல இருந்து வளர்ந்த உடம்பு தானே இது. nayanthara உடம்பு வந்து அசைவம் சாப்பிட்டு வளர்ந்த உடம்புன்றது அவங்களே ஒத்துக்கிறாங்களா இல்லையா? நீங்க சொல்லலாம், நான் எனக்கு அந்த கேரக்டர்ல நான் நடிப்பேங்க, நான் சுத்த சைவம், நான் பிறப்புல இருந்து நான் வந்து சைவ சாப்பாடு சாப்பிட்றேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா பரவாயில்ல. இவ்வளவு நாள் சாப்பிட்டுட்டு அந்த படப்பிடிப்பு ஷூட்டிங் நடக்கிற வரைக்கும் நீங்க சினிமாவா நீங்க பாக்கல. இப்போ நான் கேட்கிறேன், இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேம்மா, இவ்வளவு தூரம் நீங்க சொல்றீங்கல்ல, சரண்யா வந்து அம்மா கேரக்டர்ல பொருந்துறாங்க. ஏன்? பண்டரி பாய் இதுக்கு முன்னாடி ஒரு நடிகை இருந்தாங்க. அவங்க வந்து சிவாஜிக்கு அம்மாவா நடிச்சிருக்காங்க, சிவாஜிக்கு ஜோடியாவும் நடிச்சிருக்காங்க. அந்த நாள் முதல் படம் சிவாஜி, அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து துணையாரா நடிப்பாங்க, மனைவியா. அதுக்கப்புறம் அதே சிவாஜிக்கு அம்மாவா நடிச்சாங்க, ரைட். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் படங்களுக்கும் பல படங்களுக்கும் வந்து அம்மாவை நடிச்சிருக்காங்க. அம்மான்ற அந்த கதாபாத்திரத்துக்கு அவ்வளவு பொருந்திருப்பாங்க பண்டரிபாய். எப்படி எப்படி கமலா காமேஷ் ஒரு நடிகை, அம்மான்னு ஒரு கேரக்டருக்கு வந்து அவ்வளவு பொருந்திருப்பாங்க. எப்படி? ஏன் அந்த கதாபாத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அம்மானா எந்த வகையில ஸ்லிப் ஆக மாட்டாங்க. ஸ்லிப்னா நான் சொல்றது, நான் பார்வையில சொல்றேன். நம்ம அம்மாவா அவங்கள பார்த்தோம்னா அம்மா தான், எல்லாருக்கும் அம்மாவா தெரிவாங்க அவங்க. எப்படி பண்டரிபாய் வந்து நம்ம படம் பார்க்க பார்க்குற அத்தனை பேருக்கும் அம்மாவா தெரிவாங்க. சரண்யாவும் கிட்ட தனுஷ்க்கு மட்டும் அம்மாவா இல்ல, நம்ம படம் பார்க்குற அத்தனை பேருக்கும் அம்மாவா இருப்பாங்க, ரைட். எப்படி அந்த பாத்திரமா பொருந்துறாங்கல்ல, அதைத்தான் நான் சொல்றேன். இங்க நாங்க வந்து அம்மனை பார்க்கும்போது அங்க எங்க கண்ணுக்கு nayanthara தெரியக்கூடாது, nayanthara போட்ட குத்தாட்டம் தெரியக்கூடாது, அவங்க ஆடை குறைப்பு செய்த அந்த காட்சி தெரியக்கூடாது. அப்ப நீங்க என்னதான் மேக்கப் போட்டாலும், அந்த காட்சி பிழை வந்து ஸ்லிப் ஆயிடக்கூடாதுல்ல ஆடியன்ஸுக்கு. ஸ்லிப் ஆகும். ஏன்னா நீங்க அவ்வளோ வந்து பண்ணி அவ்வளோ நான் உங்களுடைய கடந்த கால படங்கள் அப்படிப்பட்ட படங்கள், கிளாமரை தாண்டி கவர்ச்சியை தாண்டி ஆபாச நடனங்கள் குத்தாட்டம்லாம் போட்டிருக்கீங்க. அதனால இதே நீங்க கேஆர் விஜயா அப்படி சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியல சொல்லுங்க? ஏன்னா அவங்க அந்த மாதிரி கிளாமரா அவங்க நடிச்சது கிடையாது.
ஏன் அந்த காட்சியில நடிக்கிறாங்கன்னு அவங்கள நம்ம வந்து விமர்சனம் பண்றோம். காட்சியை கொடுக்குற இயக்குனரை நம்ம எதுவுமே சொல்றது இல்லையா? காட்சியை கொடுக்கறது இயக்குனர் தானே.
மா இயக்குனர் கொடுக்கட்டும், இங்க படம் பார்க்குற நாம முடிவு பண்ணுவோம். இப்ப நான் கேட்கிறேன், mookuthi amman வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு குலதெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, சமூகத்துக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சமூகத்துக்கு குலதெய்வம்னு வச்சுக்கோங்க, mookuthi amman வந்து குலதெய்வம். அந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த அவங்க அம்மனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னா ரொம்ப ஒரு பவித்திரமா புனிதமா நினைப்பாங்க. அந்த சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு கிளாமர் ஆர்டிஸ்ட் வந்து நடிக்கும் போது எப்படி இருக்கும்னு நான் ஒரு கேள்வியாக தான் வைக்கிறேன். எப்படி இருக்கும்னு நீங்க சொல்லுங்க. இந்த சமூகத்துக்கு ஒரு பார்வை இருக்குல்ல, இங்க எல்லா மனிதருக்கும் ஒரு சமூக பார்வைன்னு ஒன்று இருக்கு. அப்ப nayanthara வந்து பார்த்தீங்கன்னா இந்த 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 மாதிரி அம்மன் போன்ற இந்த மாதிரியான பாத்திரங்களுக்கு வந்து அவங்க நடிக்கிறதை தவிர்க்கணும்னு நான் சொல்றேன். நீங்க லேடி சூப்பர் ஸ்டாராகவே நீங்க இருந்துங்க, இங்க யாருக்கும் எந்த அப்செக்ஷனும் இல்லை. ஆனால் அந்த ஒரு கேரக்டர் நீங்க எடுக்க, இப்போ அறம்னு ஒரு படம் நடிச்சாங்கம்மா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க வந்து
அரசு அதிகாரியா நடிச்சாங்க.
ஒரு அரசு அதிகாரி, ஒரு கலெக்டரா நடிச்சாங்க, நம்ம பார்த்தோம். கரெக்டா? ஆனா அதே nayanthara வந்துக்கிட்டா இன்னொரு படத்துல வந்திருக்காங்க. இந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க இதே நீங்க கேஆர் விஜய் இதே அம்மன் ரோல்ல நடிச்சிருக்காங்க. நமக்கு அந்த பார்வை போகாது. ஒன்னு ரெண்டு நான் சொல்றது என்ன கேட்டா, இப்போ ரம்யா கிருஷ்ணன் கூட அம்மன் கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. ஒன்னு ரெண்டு படத்துல நடிச்சா, கிளாமரா நடிச்சா அதுக்கு வந்து நம்ம பார்வைக்கு வராது. பட் nayantharaன்றவங்க ஒரு பெரிய ஃபேமஸான ஆர்டிஸ்ட், லேடி சூப்பர் ஸ்டார். கடந்த காலத்துல அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த லேட்டஸ்டாக நடிச்ச ஜவான் படம் ஞாபகம் வராதா? வருமா வராதா? அம்மனை பார்க்கும்போது அங்க முழுக்க முழுக்க அம்மனை பார்க்க மாட்டாங்க, nayanthara மூஞ்ச தான் பார்த்துட்டு இருப்பாங்க. கரெக்டுங்களா? அதை தாண்டி நான் எதுவும் சொல்ல விரும்பல, இதுதான் உண்மை. அதனால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டா இந்த மாதிரியான அம்மன் கேரக்டருக்கு ஒரு புது முகத்தை போடுங்க. அது வந்து முழுக்க முழுக்க அந்த ஒரு ஆர்டிஸ்ட் மேல மரியாதை உள்ள ஒரு மரியாதைன்றதோட எப்படி சொல்ல, மரியாதைனா அது கூட தப்பா கூட ஆயிடும். மரியாதைன்னா அந்த ஆர்டிஸ்ட் மேல கேட்டா இது வரைக்கும் நான் வந்து ஒரு கௌரவமான ஒரு தோட்டத்துல அவங்க வந்திருந்தாங்கன்னா அவங்கள பயன்படுத்துங்கன்னு நான் சொல்றேன். கௌரவமான ஒரு தோட்டம்னா கரெக்டா இருக்கும்.
லேடி சூப்பர் ஸ்டார்னு தன்னை யாரும் அழைக்கக்கூடாது அப்படின்னு சமீபத்துல ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க nayanthara அவர்கள்.
யார் அழைச்சது? உங்க தப்பு. அழைச்சது உங்க தப்பு. யார் அழைச்சது? நான் அழைக்கலையே. அவங்க யாருக்கு சொல்றாங்க? யாருக்கு சொல்றாங்க?
அழைக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு சொல்றாங்க.
அழைக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் யார் அழைச்சதுன்னு கேட்கிறேன் நான். யார் அது கொடுத்தது? எல்லாரும் கேட்கிற கேள்விதான் நானும் கேட்கிறேன். அவங்களா வந்து ஒரு தற்பெருமை என்பது ஒரு வகையான வியாதி.
பொது மேடைகள், ஒரு பொது மேடை. ஓ, இதுவும் தற்பெருமை அப்படின்னு சொல்லுவாரு.
தற்புகழ்ச்சி, தற்பெருமை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான வியாதி. இது அந்த வியாதி வந்து ஒரு வேளை அவங்களுக்கு இருக்கோ என்னவோ, நல்ல ஒரு டாக்டரை பார்க்கணும்.
இல்ல, அவங்க ஒன்னும் சொல்லலையே, என்ன லேடி சூப்பர் ஸ்டார் கூப்பிடுங்கன்னு அவங்க சொல்லல.
கூப்பிடாதீங்கன்னு சொல்றது யாருமா? ஃபர்ஸ்ட் கேள்வி.
ஆல்ரெடி சொல்றாங்க, அதை கூப்பிடாதீங்கன்னு சொல்றாங்க.
கூப்பிடாதீங்கன்னு அப்படி இல்லை, கூப்பிடாதீங்கன்னு சொல்றது யார்?
அவங்க தான் சொல்றாங்க.
அவங்க தான் சொல்றாங்க. கூப்பிட்டது யாரு?
ஆடியன்ஸ் கூப்பிடுறாங்க, அதனால கூப்பிடாதீங்க அப்படின்னு.
ஆடியன்ஸ் யார் கூப்பிட்டது? யார் சொன்னதுன்னு கேட்கிறேன் நான்.
இல்ல, எத்தனையோ பொது மேடைகள்ல விருது கொடுக்குற
எந்த ஆடியன்ஸ்? யாரு? யாரு? எங்க அது? எந்த பொதுமறையில யார் கொடுத்தது?
மேடைகள்ல அவங்கள அழைக்கும் போதே லேடி சூப்பர் ஸ்டார்னு அழைக்கிறாங்கல்ல
நான் தான் சொல்றேன்ல, நான் திரும்ப நான் சொல்றேன், யாருன்னு கேட்கிறேன். எங்க கிடையாது.
சார். விருது நிகழ்ச்சிகள் பாக்குறீங்களா இல்லையா சார்?
இப்போ அவங்க பயோகிராபி இல்லம்மா, நானும் பாக்குறேனே, எத்தனை நிகழ்ச்சியில போயிருக்கோம். நிகழ்ச்சிக்கே போகலன்றது அவங்க மேல குற்றச்சாட்டு. எந்த ஆடியோ லான்ச்சுக்கும் அவங்க போனதில்லை, எந்த சக்சஸ் மீட்டுக்கும் அவங்க போனதில்லை, எந்த பெரிய மேடையில விருது வழங்குற விழால வந்து லேடி சூப்பர் ஸ்டார்னு அவங்கள அழைச்சிருக்கிறாங்க சொல்லுங்க.
படத்துடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள் எல்லாம்
நான் சொல்றேன், படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சி அவங்க போகவே இல்லைன்ற நான் அப்புறம் நீங்க
இல்ல, அவங்க படம் போது அவங்க வந்து தானே சார்.
இல்லையே, வரலையே, அதான பிரச்சனை. பல பேர் புகாரே அதானே, அவங்க நடிச்ச படத்துக்கே வந்து அவங்க வர்றது இல்ல. அப்ப அங்க எப்படி கூப்பிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
இது வரைக்கும் எந்த பொது மேடைகள்லயும் nayanthara தோன்றியது இல்லை.
பொது மேடையிலன்னு கேட்டா குறிப்பா நான் சொல்றது அவங்களுடைய படம் லான்ச் இதெல்லாம் இருக்கு. எங்க எப்போ வர்றது கேட்டா பிலிம்ஃபேர் விருது, இந்த மாதிரி பெரிய விருது வழங்குற நிகழ்ச்சியில அவங்களுக்கு விருது இருந்ததுன்னா அப்போ வருவாங்க.
mookuthi amman படத்துடைய இரண்டாம் பாக பூஜைக்கு வந்திருந்தாங்க.
வந்தோன்னா அவங்க மார்க்கெட் டவுன் ஆகுதுன்னு அர்த்தம். முன்னாடி இருந்த மார்க்கெட் இப்ப இல்லைன்னு அர்த்தம். முன்னாடி இருந்த மார்க்கெட் இல்லை.
அதை ஈடுகட்டுறதுக்காக வந்திருக்காங்க.
இங்க முதல்ல வந்து ஏன் அந்த 1 2 எடுக்கிறாங்கன்னு முதல்ல புரிஞ்சுங்க. 2 எடுக்கிறாங்கன்னு சொன்னாலும் அங்க சிந்தனை பற்றாக்குறை இருக்குன்னு அர்த்தம்.
எந்த படத்துக்குமே இப்போ சம்பந்தமே இல்லாமல் எல்லா படத்துக்கும் இப்போ 2 எடுக்கிறான். 1 எடுத்து முடிச்சுட்டு கதைக்களம் நீங்க பாருங்க, கதைக்களம் வெவ்வேறு இருந்தா கூட நீங்க 2 எடுக்க வேண்டிய அவசியமே இல்லைன்ற உங்களுக்கு அந்த சிந்தனை இருந்ததுன்னா நீங்க 2 எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
கதைக்களம் வெவ்வேறா தானே இருக்கு.
மலையாள படங்களுக்கு அந்த மாதிரி 2 தேவைப்படலையா? இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமா தான் இந்த 1 2 பிரச்சனை இருக்கு. ஒரு படம் ஓடுச்சுன்னா வேற அடுத்த கதை களத்துக்கு போகணும், சிந்தனை இல்லை. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதே எனக்கு என்ன மறுபடியும் டெவலப் பண்ணி என்ன செய்யறான், 2ன்னு வெளியேறான், அது ஃபிளாப் ஆயிடுது. அப்படிதான் விடுதலை 1 ஹிட் ஆச்சு, 2 வந்து ஃபிளாப் ஆயிடுச்சு. விடுதலை 1ல வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வந்து ஹீரோ அறிமுகமாறாரு, அந்த படம் ஹிட் ஆகுது. விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பெரிய ஸ்டாரா இருக்கிறாரு, அவர் படம் வந்து ஃபெயிலியர் ஆகுது. எப்படி? சிந்தனை இல்லை. நம்ம பிரம்மாண்ட இயக்குனர், மாற்றம் தரும் இயக்குனர் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம், போய் உட்காடுறோம். அங்க வந்து சிந்தனை பற்றாக்குறையினால உங்க அந்த படம் வந்து ஏன் நீங்க 2 எதுக்காக எடுக்கணும்? 2 நீங்க அதை சொல்லும் போதுல எதுக்காக 2 எடுக்கணும்? வேற கதையா இல்ல, சிந்தனை பற்றாக்குறை இருக்கு, உங்களுக்கு கதை தெரியல. பேரே இப்ப பாட்டோட தலைப்பு தானே பேர் வைக்கிறீங்க எல்லா படத்துக்கும். ஏன்னா பேர் வேற வைக்க தெரியல. ஒண்ணு வச்சா கோட்டு, இல்ல இந்த மாதிரி ஏதாவது அனிமல் இந்த மாதிரி வைக்கிறீங்க. அப்படி இல்லைன்னா வந்து சினிமா டைட்டில் வந்து ஒரு லைன் எடுத்து போட்டுக்கிறீங்க, அப்புறம் அதை ஷார்ட் ஃபார்ம் பண்ணி நீக்கு இப்படிதான் வைக்கிறீங்க. முதல்ல வந்து இங்க வந்து நல்ல சிந்தனைவாதிகள் வரணும் சினிமாவில். இப்ப இருக்கிறவங்க வந்து சிந்தனை இல்லை, புதுசா சிந்திக்க முடியல, புரட்சிகரமா சிந்திக்க முடியல, இதுதான் உண்மை. சுத்தமாகவும் சிந்திக்க முடியல, சுயமாகவும் சிந்திக்க முடியல. அப்போ உடனே 2 எடு, சம்பந்தமே இருக்காது. 1 2 ஏதாவது சம்பந்தமே இருக்காது. ஸோ அதனால தான் நான் சொல்றேன், சம்பந்தம் இருந்தாலும் கூட நான் சொல்றேன், நீங்க எடுக்கிறீங்கன்னா ஒரு படம் எடுக்கிறீங்கன்னா 2.5 மணி நேரத்தில் ஒரு படத்தை முடிக்கிறீங்கன்னா அப்போ அதுக்கான கதையை வந்து நீங்க வந்து தேர்வு செய்யணும். எவ்வளோ நாவல்கள் இருக்கு, உங்களுக்கு சிந்திக்க முடியலனா கூட எவ்வளோ நாவல்கள் இருக்கு, அதை எடுத்து படமாக்குங்க. எவ்வளோ நிஜ வாழ்க்கை இருக்கு, அதை படமாக்குங்க. ஜெயிலுக்குள்ள இருக்கிறான், எல்லாருக்கும் பின்னாடி ஒரு கதை இருக்கு. ஏன் ஜெயிலுக்குள்ள என்ன, இங்க மக்கள் இங்க இருக்கிறோம்ல சுத்தி எல்லாருக்கும் பின்னாடி ஒரு கதை இருக்கு, அதை எடுங்க. உண்மைதானே அது? இங்க சுத்தி இருக்க, நம்ம சுத்தி இருக்க எல்லாருக்கிட்டையும் எல்லாருக்கும் பின்னாடி ஒரு கதை இருக்குமா? ஸோ அதனால இவங்க சிந்தனை பற்றாக்குறையினால இவங்க 1 2ன்னு போயிட்டு இருக்கிறான்.